அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும் என்பதை அரசு அறிவிப்பு செய்திருக்கிறது. அந்த விண்ணப்பத்தை நாம் எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதில் குழப்பங்கள் பலருக்கும் உண்டு. அதற்கு உதவி செய்திடும் வகையில் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற 15, 16, 17 ஆகிய 3 நாட்கள் பொதக்குடி பெரிய பள்ளிவாசல் வளாகத்தில் காலை 10 மணி முதல் 12:30 மணி வரைக்கும், மதியம் 2 மணி முதல் 5 மணி வரைக்கும் சிறப்பு உதவி மையம் செயல்பட இருக்கிறது. முதல் கட்டமாக பாகம் 78, 79, 80 ஆகிய பாகத்தில் உட்பட்டவர்களுக்கு விண்ணப்பங்களை சரியான முறையில் பூர்த்தி செய்து தருவதற்கு உதவிட அங்கே ஒரு குழு தயார் நிலையில் இருக்கும். பாகம் 78இல் புதுத்தெரு, ஹாஜியார் தெரு, அபுல் கலாம் ஆசாத் தெரு, ஜாகிர் ஹுசேன் தெரு, மதீனா தெரு, சத்தார் தெரு, அக்பர் தெரு, அபு ஹுரைரா தெரு, அப்துல்லா தெரு, கரிமியா லைன், ஆதி திராவிடர் தெரு, கீழ மணவாளி. பாகம் 79இல் ஜின்னா தெரு, வடக்கு தெரு, கீழத்தெரு, ஆலிம்சா தெரு, தெற்கு தெரு, ஜலால் தெரு, சர்க்குரு தெரு, இஸ்மாயில் தெரு, காந்தி தெரு. பாகம் 80இல் ஷரீஃப் தெரு, மெயின் ரோடு வார்டு நம்பர் 1, மேலத்தெரு வார்டு நம்பர் 2, மைதீன் தெரு, சதாம் ஹுசேன் தெரு. இந்த தெருக்களில் இருப்பவர்கள் தங்களுடைய ஆவணங்களோடு வருகின்ற 15, 16, 17 3 நாட்கள் நடைபெறக்கூடிய உதவி மையத்திற்கு வாருங்கள். வருகின்ற போது கொண்டு வரக்கூடிய ஆவணங்கள்: புதிய வாக்காளர் அட்டை, பழைய வாக்காளர் அட்டை இருந்தால் எடுத்து வரவும், ஆதார் அட்டை, தாய் தந்தை கணவர் மற்றும் மனைவியின் வாக்காளர் அட்டை, விண்ணப்பத்தினுடைய நகல், அதை அதிகப்படியாக 2 ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டால் நல்லது. இந்த நல்ல வாய்ப்பை மக்கள் பயன்படுத்தி நமது ஓட்டு உரிமையை நிலைப்படுத்தி வைத்துக் கொள்வதற்கும் ஓட்டு உரிமையை இழக்காமல் இருப்பதற்கும் கவனமாக செயல்பட வேண்டும். இந்த உதவி மையத்தை ஏற்பாடு செய்த அனைத்து இயக்கம் மற்றும் சமூக நல ஆர்வலர்கள் மற்றும் பொதக்குடி ஊர் உறவின் முறை ஜமாத் நிர்வாக சபை அறப்பணி சங்கம் அனைவருக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நிரப்பமான நற்கூலியை வழங்குவதோடு இந்த உதவி மையத்தின் மூலமாக மக்கள் அனைவர்களும் பலன் அடைய அல்லாஹ் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மற்ற தெருக்களுக்கு உட்பட்ட வாக்காளர்களுக்கு உண்டான அறிவிப்புகள் விரைவில் வெளியிடப்படும். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.